கரூரில் நடந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடலை அவசர அவசரமாக உடற்கூறு ஆய்வு செய்தது ஏன் என Madurai யில் தமிழக வெற்றிக்கழக வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற அமர்வில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார். தமிழக வெற்றிக்கழக வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற Madurai அமர்வில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடலை அவசர அவசரமாக உடற்கூறு ஆய்வு செய்தது ஏன்? அதுவும் ஒரே நாளில் அனைவரையும் உடற்கூறு ஆய்வு செய்ய மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடாது என்பது விதி. உயிரிழந்தவர்களுக்கு தகுதியான மருத்துவர்கள் உடற்கூறு ஆய்வு செய்தார்களா? விஜய் கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரம் செய்த இடத்திற்கு அதிக அளவில் ஆம்புலன்ஸ் வந்துள்ளது. இதனால் சந்தேகம் இருக்கிறது. விஜய் பிரச்சாரம் செய்த இடத்தில் ஐநூறு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்று காவல்துறையினர் சொல்வது அப்பட்டமான பொய் என கூறினார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணம் கரூரில் நடைபெற்ற பொழுது சுமார் நாற்பது பேர்கள் காவல்துறையினுடைய குளறுபடியால் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சில முக்கியமான மாவட்ட செயலாளர்களால், கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதன் விளைவாக இறந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தாவாக்காவுடைய தரப்பில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம். ஆகவே இந்த மாநில அரசு அதை விசாரிக்கக்கூடாது, சிபிஐயிடம் இந்த வழக்கினுடைய அனைத்து விசாரணையையும் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வரும்.
இப்போ வந்து எது எதன் அடிப்படையில் வேற சாட்சிகள் எதுவும் வச்சிருக்கீங்களா? வீடு எதை எதன் அடிப்படையில் சொல்லுங்க.
ஆமாம், நிறைய அதாவது நிறைய ஆவணங்கள் இருக்கு. அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து க லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுமாரி கரண்ட் கரண்ட் கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இப்படிலாம் சில நிகழ்வுகள் நடைபெறும் என்று அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் முகநூலிலே பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கோட் பண்ணி எப்படிலாம் இதுக்கான சாத்தியங்கள் அனைத்தும் இருக்குது, அந்த சாத்தியங்களுடைய அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.
இல்ல, காலதாமதம் காரணம் சொல்றேன்.
இன்னொரு இன்னொரு ஒரு நிமிஷம் இருங்க.
காலதாமதம் வந்தது பிரச்சனை ஒரு காரணம்
இல்ல இல்ல அவரு
இல்லை, காலதாமதம் வந்து அவர் உரிய முறையில் வந்தார்.
ஒரு தான் சொல்றாங்களே. சரி சரி.
இரண்டு பக்கங்களிலும் மக்கள் கூட்டமாக இருந்தார்கள். மக்களுக்கோ அங்கே இருக்கக்கூடிய பின்னாலே வரக்கூடிய தொண்டர்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது, போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறிதான் அவர் மெதுவாக வந்தார். அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும். இவைகளெல்லாம் தடுப்பதற்காகத்தான் மெதுவாகத்தான் அந்த வாகனம் அங்கிருந்து வந்தது.
இப்போ போஸ்ட்மார்ட்டங்கள் பண்ணது கூட பாத்தீங்கன்னா வந்து வேக வேகமா பண்ண மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அதாவது அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க.
அதை எடுக்க.
மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவுல குறிப்பிட்ட நேரத்துல வந்து வந்ததாகவும் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார், இப்ப வழக்கு போட்டது எப்ப சார் வருது?
சார், ஆறு மணி நேரத்துக்கு தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாதிரி
ஏய்
இல்லை இல்லை இல்லை
அண்ணே, அதான் இல்ல இல்ல ஏண்ணே இருண்ணே.
இருங்க இருங்க இருங்க,
சார்
சார், இப்ப
நான் கேட்கணும்லங்க, சொல்லுங்க சார்.
சார் சார்
வழக்கு விசாரணை என்ன சொல்லுது சார்? வழக்கு எப்ப சார் வருது?
இருங்க இருங்க, ஆ இருங்க
இருண்ணே.
சார் அங்கே சார் அங்கே வந்து மூணு டு பத்து தான், மூணு டு பத்துக்குள்ளே எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
இருங்க சார்.
அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரே தவிர அதில் எந்த விதமான காலதாமதமும் இல்லை. அதாவது சாலை வழியாக வருகிற பொழுது மெதுவாகத்தான், ஏன்னா மக்கள் வந்து இருந்து ரெண்டு பக்கங்களும் நின்று பார்க்குறாங்க. அப்போ வேக வேகமாக வாகனத்தை ஓட்டி வர முடியாது. அப்போ ஏதாவது விபத்துகள் ஏற்படும். அதில் தடுப்பதற்காகத்தான் அவர் மிகவும் கவனமாக வந்திருக்கிறார்.
சார், மனு தாக்கல் பண்ணிட்டீங்களா? இப்ப எப்ப விசாரணை எப்ப
நான் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
இல்ல, அது இன்னும் நீங்க பண்ணல.
எப்ப எப்ப விசாரணைக்கு வருது
விசாரணைக்கு மத்தியானம் ரெண்டே காலுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு நாங்கள் ரிஜிஸ்டர் கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
இல்ல சார், இப்ப அந்த மனுல அந்த மனுல
பதிவுத்துறையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவசர வழக்கா விசாரிக்க முடியாது, ரெகுலர் கோர்ட்ல தான் ரெகுலரா தான் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இன்னைக்கு ஃபைல் பண்ண முடியாது, நாளைக்கு தான் ஃபைல் பண்ண முறைப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு இதுவரையும் அது மாதிரி தகவல் எதுவும் வரல சார். நே இல்லை, நாங்கள் வந்து நேற்று நாங்கள் வந்து சென்னை அமர்வு நீதி அரசர்கிட்ட நாங்கள் வந்து நேற்று ரெப்ரசன்ட் பண்ணோம். அவங்க அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்து அனுமதி கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி பண்ணுங்கன்னு. இதுக்கு பிறகு உள்ளே போயிட்டு என்னங்கிறத ஃபர்தராக டெவலப்மெண்ட் கேட்டு வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன்.
சார், அந்த உங்க அங்க ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த மனுல முக்கியம் என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க?
ஆ இல்லை, அதுதான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல, அதுல வந்து சார் ஒரு முன்னாள் அமை அமைச்சரை பற்றிலாம்.
முக்கியமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது.
ஆ.
இந்த இதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரைக்கு எதிராகவும் ஒரு வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாக படிச்சிங்க படிங்க உங்களுக்கு. அதான் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கோம் அந்த அஃபிடவிட்டை.
சார், ஏடிஜிபி வந்து ஐநூறு
இடையூறுங்கிறது போய் ஏன்னா ஏடிஜிபியே சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே சார்.
நான் போயிட்டு உள்ள போயிட்டு வரேங்க.
சார், இந்த நீ பதிவாளர் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு எதுவுமே சிஜே வந்து நம்பர் பண்ண வேணாம், நாளைக்கு தான் நம்பர் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
என்னங்க?
அப்படி
இல்லை சார், நாங்கள் வந்து எங்களுக்கு நேற்று நேற்று வந்து நாங்கள் நீதி அரசரை அணுகி இன்றைக்கு உடனடியாக எங்களுடைய விசா எங்களுடைய மனுவை விசாரணை கேட்டுக்கொண்டு சிபிஐ விசாரணை கேட்டு எங்களுக்கு கேட்டிருந்தோம். அதன்படி இன்றைக்கு நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால உள்ளே சென்றிருக்கிறார்கள், மனுவை தாக்கல் செய்திருக்கு. இதுக்கு பிறகு உள்ளே போய் ரிஜிஸ்டரில் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டு வந்து மீண்டும் உங்களுக்கு நான் அப்டேட் செய்கிறேன்.
சார்? யார் நேம்ல? ஆதவ் அர்ஜுனா அவர் நேம்ல.
ஆதவ் அர்ஜுனா.